வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் 84வது பாடல். மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழ ஆவிவெண்கண் மரளி தன்கை மருவ வெம்பி இடனுறும் ஒரு பாச விஞ்சை விளையுமன்று உனடிமை வென்றி அடிகள் தொழவாராய். முருகப்பெருமானே, ஒரு மனிதனுடைய அந்த இறுதி நிலை, தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள், பெற்றெடுத்த அந்த பிள்ளைகள், தங்களுடைய சுற்றத்தார்கள் எல்லாரும் வந்து கதறி அழுது புலம்ப உடம்பானது அந்த மயானத்தில் இருக்கும் அந்த காட்சி, அந்த மயான தீயில் இந்த ஜுவாலையோடு எரிந்து கொண்டிருக்க உறவினர்களெல்லாம் மயானத்தை விட்டு நீங்கி அந்த பந்தம் என்ற மாயை நீங்குமாறு நீரில் மூழ்கி குளிக்க உயிரானது கொடும் கண்களை உடைய யமனது கரத்தில் சிக்கிக்கொள்ள மனம் புழுங்கி துன்பப்பட்டு ஒரு பற்று என்னும் அந்த மாயக்கூத்து நிகழும் அந்த நாளில் பகவானே, உன் அடிமையாகி சிறியேன் வெற்றி பொருந்திய உன் திருவடி மலர்களை தொழும்படி வந்தருள்வாயாக எங்கள் முருகா என்று கேட்கிறார் நம் அருணகிரியார். அடுத்ததாக நம் முருகப்பெருமானுடைய சிறப்பம்சங்களை கோடிட்டு காமித்திருக்கிறார். சிங்கம் உழுவை தங்கும் அடவி சென்று மரமெனுடன் வாழ்வாய். சிங்கங்களும் புலிகளும் வாழும் காட்டிலே சென்று வேடப்பெண்ணாகிய வள்ளியோடு வாழ்கின்றவனே எங்கள் கந்தக் கடவுளே. சிந்தை மகிழ அன்பர் புகழு செந்திலுறையு முருகோனே. உள்ள மகிழ்ச்சியுடன் உன் அன்பர்கள் துதி செய்கின்ற திருச்செந்தூர் நகரில் எழுந்தருளிய எங்கள் முருகக் கடவுளே, எங்கு மிளகு திங்கள் கமலம் என்று புகழுமுகமாத்தர் இன்பம் விளைய அன்பில் அணையும் என்றும் இளைய பெருமாளே. எங்கும் விளங்கும் அந்த சந்திரனையும் தாமரையையும் ஒத்தது என்று உவமை கூறி புலவர்களால் புகழ்கின்ற திருமுகத்தையுடைய மாதர்களான அந்த தேவயானியும் வள்ளியும் ஏன் உயிரினங்களும் கூட இன்பம் விளையுமாறு அன்போடு அணையும் எக்காலத்துக்கும் இளமையோடு விளங்கும் எங்கள் பெருமானே முருகக் கடவுளே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.